பன்னாட்டு லயன்ஸ் சங்கங்கள் காரைக்குடி வெற்றி லயன்ஸ் சங்கத்தின் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பணியேற்பு விழா நடைபெற்றது. பன்னாட்டு லயன்ஸ் சங்கங்கள் காரைக்குடி வெற்றி லயன்ஸ் சங்கத்தின் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் புதிய நிர்வாகிகள் பணியேற்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் லயன் பாலகிருஷ்ணன் தலைவராகவும், பொறியாளர் லயன் சிவக்குமார் செயலாளராகவும், பொறியாளர் லயன் வேலாயுதம் பொருளாளராகவும் பணியேற்றுக் கொண்டனர். ஜிஏடி பகுதி தலைவர் பொறியாளர் லயன் பாண்டியராஜன் புதிய நிர்வாகிகளை பணியில் அமர்த்தி சிறப்புரையாற்றினார். மாவட்ட முதல் துணை ஆளுநர் டாக்டர் லயன் ஆறுமுகம் புதிய உறுப்பினர்களை சங்கத்தில் இணைத்து சிறப்பு செய்தார். லயன் ஸ்டாலின் ஆரோக்கியராஜ் சேவை திட்டங்களை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். விழாவில் அமைச்சரவை நிர்வாகிகள் பெருமளவில் கலந்து கொண்டனர். மண்டல தலைவர் லயன் அழகுசுந்தரம், வட்டார தலைவர் லயன் ஜெகநாதன் அனைவரையும் வரவேற்றனர். சுய வேலை வாய்ப்பை ஏற்படுத்தும் வகையில் இல்லத்தரசிகளுக்கு இலவச தையல் மிஷின், வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்பங்களுக்கு மளிகைப் பொருட்கள், மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை என கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நலத்திட்ட உதவிகள் விழாவில் வழங்கப்பட்டது. விழாவில் லயன்ஸ் சங்க மூத்த உறுப்பினர்கள், நிர்வாகிகள், தொழிலதிபர்கள், நண்பர்கள் மற்றும் பொதுமக்கள் என பல தரப்பினரும் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாட்டினை சங்க நிர்வாகி லயன் பி ஆர் மருதப்பன் செய்திருந்தார். பன்னாட்டு லயன்ஸ் சங்கங்கள் காரைக்குடி வெற்றி லயன்ஸ் சங்கத்தின் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பணியேற்பு விழா நடைபெற்றது. பன்னாட்டு லயன்ஸ் சங்கங்கள் காரைக்குடி வெற்றி லயன்ஸ் சங்கத்தின் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் புதிய நிர்வாகிகள் பணியேற்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் லயன் பாலகிருஷ்ணன் தலைவராகவும், பொறியாளர் லயன் சிவக்குமார் செயலாளராகவும், பொறியாளர் லயன் வேலாயுதம் பொருளாளராகவும் பணியேற்றுக் கொண்டனர்.